Welcome to Nanjilvel real estate. Asaripallam பக்கத்தில் லோ பட்ஜெட்டில் அழகான வீடு தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கான வீடு தான் இன்றைக்கி சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோம். வீடு எங்கே இருக்குன்னா நாகர்கோவில் ஆசாரிப்பள்ளம் பெருஞ்செல்வள பகுதியில் தான் இந்த வீடு இருக்குது. இது ரோடு ஃபேஸிங்கில் தான் இருக்குது. கிழக்கு பார்த்த வீடு, கார் பார்க்கிங் அவைலபிளாக இருக்குது. 2 ஃப்ளோர் வீடு. இந்த வீடு 2 சென்டில் தான் இருக்குது. 2 BHK வீடு தான். 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம், அப்புறம் ஹால், கிச்சன். ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம் வச்சுருக்காங்க. இந்த வீடை பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். பெஸ்ட் ரேட்டில் முடிச்சு தர்றோம். உங்கள் ஃபேமிலி ஆர் ஃப்ரெண்ட்ஸ் ஆசாரிப்பள்ளம் பெருஞ்செலவில் அந்த ஏரியா பக்கத்தில் வீடு பார்த்துட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எங்களோட நாஞ்சில்வேல் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.